குதம்பை சித்தர் வழியில் பல்வேறு மகிமைகள் மக்களுக்கு செய்த பூச்சூட்டி ஸ்ரீலஸ்ரீ காசிநாத சுவாமிகள் முதலாம் ஆண்டு குரு பூஜை விழா சிறப்பு யாகம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்துள்ளது பூச்சூட்டி கிராமம். இங்கு குதம்பை சித்தர் வழியில் மக்களுக்கு ஆசிகளையும் பல்வேறு மருத்துவ மகிமைகளையும் செய்த சித்தர் ஸ்ரீலஸ்ரீ காசிநாத சுவாமிகள் சித்தர் கோவில் அமைந்துள்ளது. இந்த சித்தரின் முதலாம் ஆண்டு குரு பூஜையையொட்டி குருவந்தனம், கலச பூஜை, கணபதி ஹோமம் நடைபெற்று ஏகாதச ருத்ர பாராயணம் நடைபெற்றது. பின்னர் புனித நீர் கலச சிறப்பு யாகம் நடைபெற்று பூர்ணாகுதி நடைபெற்றது. யாகத்தில் வைத்த கலச புனித நீரை கொண்டு சித்தர் பீடத்தில் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிவனடியார்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த குரு பூஜையில் பெருமளவில் சிவனடியார்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு சித்தரை வணங்கி சிவன் அருளை பெற்று சென்றனர்.